வணக்கம். ராஜீவ்காந்தி கொலை வழக்குங்கிற பேரில் பிணைக்கப்பட்டு 33 ஆண்டுகளாக சிறை கொட்டடியில் வாடிய அண்ணன் சாந்தன் அவர்கள் இன்னைக்கு காலையில் மரணித்து போயிருக்காரு. ஒட்டுமொத்த இனமும் வெட்கி தலைகுனிகிற ஒரு இழிநிலை, ஒரு இயலாமை சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கொடிய துயர். அதாவது 33 ஆண்டுகளாக தனது மகனை பிரிந்து அவருடைய தாயும், தாயை பிரிந்து மகனாக இருக்கக்கூடிய அண்ணன் சாந்தன் அவர்களும் வாழ்ந்தாங்க. அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சாந்தனோட தாயார் வந்து அம்மா வந்து தன் மகனை பாத்திர மாட்டோமா அப்படின்னு உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஏங்கி தவிக்கிறாங்க, தவிச்சு வந்தாங்க. கடைசியாக ஒரு தடவையாவது மகனை பாத்திர மாட்டோமா, ஒரு வாய் வந்து அவனுக்கு சமைச்சு ஊட்டி விட்டுற மாட்டோமா, சாப்பாடு போட்டுற மாட்டோமா அப்படின்னு அம்மா ஏங்கினாங்க. அண்ணன் சாந்தன் அவர்களும் வந்து நான் ஊருக்கு போய் அம்மா கையில் சாப்பிட்டா போதும் அப்படின்னு அவரும் அவ்வளவு ஏக்கத்தோட அவ்வளவு ஏக்கத்தோடு இருந்தார். இன்னைக்கு இரவு தான் மத்திய அரசின் அனுமதி வந்து அண்மையில், மிக அண்மையில் கிடைக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இரவு வந்து அண்ணன் சாந்தன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வானூர்தியில் கிளம்புறதா இருந்துச்சு. இந்த சமயத்தில் இன்னைக்கு காலையில் மாரடைப்பு ஏற்பட்டு அண்ணன் சாந்தன் அவர்கள் வந்து மரணிச்சு போயிட்டார். ரொம்ப கொடுமையான ஒன்றா இருக்குது. 33 ஆண்டுகள் வந்து பிள்ளைய பார்க்க மாட்டோமா, இன்னைக்கு பாத்திர மாட்டோமா, நாளைக்கு பாத்திர மாட்டோமான்னு ஏங்கி தவிச்ச அந்த தாய்க்கு இப்போ என்ன ஆறுதல் சொல்லி நம்ம தேற்ற முடியும்? உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து கண்ணை மூடி தூங்குறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஏக்கம், நம்ம ஆழ் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் தான் கனவாக வரும். இப்போ அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க 33 ஆண்டுகளாக எத்தனை இரவுகள் வந்து தன் பிள்ளை வர்ற மாதிரி, தன் பிள்ளைக்கு வந்து சமைச்சு சாப்பாடு போட்டு ஊட்டி விடுற மாதிரி, சாப்பாடு போடுற மாதிரி எத்தனை நாள் கனவு வந்திருக்கும். அதை முழிச்சு பார்த்து எல்லாமே கனவுங்கிறப்ப அது எவ்வளோ வலியை கொடுத்துருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையிலையும் அவங்க தன் மகனின் வருகைக்காக ஏங்கி தவிச்சாங்க. அதுக்காக அவங்க கடவுள்கிட்ட பிரார்த்திக்காத நாள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கொடுமை, அந்த கொடுமைக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. அந்த தாயோடு அந்த மகன் சேர போகிறான், விரைவில் நடக்க போகுது, குறைந்தபட்சமான ஒரு ஆறுதல் கிடைக்க போகுது, எஞ்சிருக்கக்கூடிய காலகட்டமாவது அந்த தாயோட மகன் வாழட்டும் அப்படின்னு நம்ம ரொம்ப பார்த்துருந்த எதிர்பார்த்திருந்த வேளையில் இன்றைக்கி இந்த மரணம் நிகழ்ந்துருச்சு. என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இதெல்லாம் நம்ம என்ன சொல்லி என்ன சொல்கிறதே தெரியலை சுத்தமாக. இதில் வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்குங்கிற பேரில் 33 வருஷமாக நமது அண்ணன்கள் எல்லாரையும் சிறையில் அடைச்சி வச்சுருந்தாங்க. இதில் வந்து கடந்த 1.5 ஆண்டுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தால் முதல்ல அண்ணன் perarivalan விடுவிக்கப்படுறாரு. அதுக்கும் பிறகு மீதம் இருக்கக்கூடிய 6 பேரும் விடுவிக்கப்படுறாங்க. அப்போ வந்து எல்லாரும் விடுதலை பெற்றாங்க, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற எல்லாரும் விடுதலை பெற்றாங்க அப்படின்னு தான் வெளி உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா, அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரவிச்சந்திரன், அண்ணன் perarivalan, அக்கா நளினி போன்றவங்க வந்து விடுவிக்கப்பட்டு அவங்க இயல்பான வாழ்க்கையை வந்து வாழ தொடங்கிட்டாங்க. ஆனால் ஈழத்தமிழர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் முருகன், அண்ணன் சாந்தன் போன்றவங்க வந்து அவங்க விடுவிக்கப்பட்ட நாள் அன்னைக்கு, அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டாங்க. அண்ணன் ராபர்ட் பயாஸும் அண்ணன் ஜெயக்குமாரும் புழல் சிறையில் இருந்தாங்க. அங்கேருந்து திருச்சி சிறப்பு முகாமுக்கு அடைக்கப்பட்டாங்க. அதில் அண்ணன் சாந்தனும் அண்ணன் முருகனும் வேலூரில் இருந்தாங்க. அவங்களும் அங்கே சிறப்பு முகாமில், திருச்சி சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டாங்க. சிறப்பு முகாம்னு அப்படின்னு கேள்விப்படுறப்ப வந்து முகாம், சிறப்பு முகாம் அப்போ இருக்கப்ப எல்லா வசதிகளும் இருக்கும், ரொம்ப இலகுவாக இருக்கும், அவங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு பொது புத்தியில் நினைக்க தோணும். ஏன்னா சிறப்பு முகாம்னு சொல்லப்படுதுங்கிறதுனால. ஆனால் பேர் தான் சிறப்பு முகாம். ஆனால் உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு கொடுஞ்சிறை. இரும்பில் இருக்கக்கூடிய இந்த மத்திய சிறை, புழல் சிறையை விட மிக மோசமான ஒரு சிறை தான் சிறப்பு முகாம். இப்போ சிறையில் பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் போய் மனு போட்டு சிறையில் இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பார்க்க முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் சிறைவாசிகள் வந்து அந்த சிறைக்குள்ளே வந்து மற்ற சிறைவாசிகளோட புழங்குவதற்கோ பேசுவதற்கோ எந்த தடையும் இல்லை. அவங்க நடைபயிற்சி மேற்கொள்ளலாம், அவங்க வந்து அங்கே உழவலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த சிறப்பு முகாமில் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கோ இல்லை உடற்பயிற்சி மேற்கொள்வதற்கோ எந்தவித வாய்ப்பும் இல்லை. மற்ற சிறைவாசிகளோட புழங்குவதற்கும் பேசுவதற்கும் அனுமதியும் இல்லை. இதில் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு ஏறக்குறைய 8 மாதம் வரைக்கும் அண்ணன் ராபர்ட் பாயஸ் அவர்களும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களும் அலுவலக அறையிலேயே தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த அலுவலக அறை எப்படிப்பட்டதுன்னு நவம்பர் மாதம் வந்து மாவீரர் நாள் அன்னைக்கு திருச்சி போனப்போ சிறப்பு முகாமுக்கு போனோம். போனப்போ அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் சாந்தன், அண்ணன் முருகன், அப்புறம் அக்கா நளினி மனு போட்டு பார்க்க வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்தோம். 5 பேரும் அன்றைக்கி பார்த்தாச்சு. பார்க்குறப்ப நாங்கள் உட்காந்து பேசுனது அந்த அலுவலக அறை தான். இப்போ ஒரு சின்ன அறை தான் அந்த அறை. அந்த அறைக்குள்ளே தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அங்கேயே துணியை உலர்த்திக்கணும், அங்கேயே சமைச்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு கெடுபிடியான சூழல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து சுவாச பிரச்சனை ஏற்பட்டு அண்ணன் ராபர்ட் பாயஸ் அவர்களுக்கு வந்து அவருக்கு அந்த ஆஸ்மா போன்ற சிக்கல்லாம் வந்துச்சு. அதே போல் அவருக்கு ரத்த அழுத்தம் போன்றவை இருப்பதால் ஒரு நடைபயிற்சி மேற்கொள்ளணும், ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ச்சியாக பல பல நாட்கள் அனுமதி கேட்டார். அதிகாரிகள்கிட்ட அனுமதி கேட்டார். மூணு முறைன்னு நினைக்கிறேன். 3 முறை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதிட்டார். அந்த கடிதத்தை வந்து நானே பல தடவை எடுத்து பேசியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 3 முறை கடிதம் எழுதியிருக்காரு. அப்புறம் உண்ணாநிலை போராட்டம் தொடர்ச்சியாக ஒரு 3-4 முறை இருந்துட்டார். அவர் வந்து விடுதலை பண்ணுங்க, விடுதலை பண்ணி என்னை வந்து விரும்புகிற நாட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படிங்கிற கோரிக்கையை, அந்த கோரிக்கைக்கு அப்பாற்பட்டு சிறைங்கிற அந்த சிறப்பு முகாமில் குறைந்தபட்சமாக எனக்கு நடைபயிற்சிக்கும் உடற்பயிற்சிக்கும் அனுமதி கொடுங்க, உடல் எடை கூடிக்கொண்டே இருக்குது, ரத்த அழுத்தம் கூடுது, அப்போ தேவையில்லாத உடல் உபாதைகள் சிக்கல் ஏற்படுது, அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு தான் இந்த ஆட்சி நிர்வாகம் இயங்குது. tamilnadu அரசு நினைச்சிருந்தா இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் அண்ணன் ஜெயக்குமார் வந்து பல தடவை பதிவு பண்ணிட்டா அவர் ரொம்ப வெகுளி, உலகமே தெரியாதவர், அப்படிப்பட்ட ஒரு வெகுளி அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள். அண்ணன் ஜெயக்குமார் இந்த வழக்கில் 33 ஆண்டாக இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வயசு 61 வயசு ஆயிடுச்சு அவருக்கு, அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு. அவர் கண் பார்வை சிக்கல் ஏற்பட்டுச்சு. கண் பார்வை சிக்கல் ஏற்பட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டு வரப்போ உரிய அந்த மருத்துவ சிகிச்சையை முடிவதற்குள்ளாகவே அதிகாரிகள் வந்து சீக்கிரம் முடிங்க சீக்கிரம் முடிங்க நெருக்கடி கொடுத்து ஒழுங்காக கண் பார்வை சிகிச்சை செய்யாமல் அதில் தேவையில்லாத சிக்கல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த லட்சணத்தை தான் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் வந்து அவங்கள கையாளுறாங்க. முதலமைச்சருக்கே கடிதம் எழுதி பார்த்தா கூட அண்ணன் ராபர்ட் பாயஸ் அவர்களுக்கு, அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு எந்தவித விடிவும் கிடைக்கல, எந்தவித தீர்வும் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. அவங்க கஷ்டப்படுறாங்க. மிக அண்மையில் வந்து அண்ணன் சாந்தனோட ஒரு காணொலியை பார்த்தோம். அண்ணன் saanthan அவர்கள் வந்து எழுந்துச்சு ஒரு பொருள் எடுக்க முடியாமல் அவ்வளவு திணறினாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த காணொலி வெளிவந்த பிறகாவது கொஞ்சமாவது அரசு கவனத்தில் கொண்டிருக்கலாம். ஆனால் கொள்ளலை. அதில் வந்து நாம் வந்து அந்த விடுதலைங்கிற செய்தியை கேள்விப்பட்டோடனே உச்சநீதிமன்றம் விடுவிச்சிருச்சு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவனை விடுவிச்சிருவாங்க, வெளில உழவு விட்டுருவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். இதில் வந்து அண்ணன் perarivalan விடுவிக்கப்பட்ட உடனே அன்னைக்கே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து அண்ணன் பேரறிவாளனை சந்திக்கிறாங்க. சந்திக்கட்டும், வாழ்த்தட்டும், அதில் நமக்கு எந்த இதுவும் இல்லை, நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் நோக்கம் இருந்துச்சு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. என்ன நோக்கம்னா, இந்த விடுதலையில் தனக்கு ஒரு பங்கு உண்டு என்று காட்டிக்கொள்ளத்தான் அண்ணன் பேரறிவாளனை கட்டி தழுவினது எல்லாமேங்கிறத நாம் நினைக்கிறோம். அப்படி அந்த விடுதலையில் தனக்கு பங்கு உண்டுன்னு சொந்தம் கொண்டாட முயற்சி பண்ண ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழ் சொந்தங்கள், இவர் தான் வந்து குடியுரிமை சட்டத்திட்டத்துக்கு எதிரான போராட்டத்தின் போது ஈழத்தமிழ் மக்களுக்கு குடியுரிமை வழங்கணும், ஈழத்து ரத்தம் எங்கள் ரத்தம் அப்படிலாம் முழக்கம் போட்டார். இன்னைக்கு வரைக்கும் திமுக என்ன சொல்லுது, நாங்கள் குடியுரிமை கேட்குறோம், ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை கேட்குறோங்குது. குடியுரிமை கேட்கறது அப்புறம், அதை கேளுங்க, வலியுறுத்துங்க, அது அப்புறம். அதே சமயத்தில் இவங்களை இந்த 4 பேரை tamilnadu அரசு நினச்சிருந்தா சிறப்பு முகாமில் அடைக்காம நீங்கள் தனியாக ஒரு வீடு ஏற்பாடு பண்ணியோ இல்லை ஒரு அறை ஏற்பாடு பண்ணியோ அங்கே தங்க வச்சு நீங்கள் 24 மணி நேரம் காவல்துறையை போட்டு கண்காணிங்க. நீங்கள் 4 புறமும் சிசிடிவி கேமரா வச்சு கண்காணிங்க. வீட்டுக்குள்ளே வீட்டு சிறை போல கூட அவங்கள வச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்திருக்காது. அவங்க குறைந்தபட்சம் வந்து சிறை போல வீட்டு சிறையில் இருந்தால் கூட குறைந்தபட்சமான ஒரு வசதிகள் இருந்திருக்கும், குறைந்தபட்சமாக அவங்க உடல் நலன் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் சிறப்பு முகாமில் கொண்டு அடைச்சிங்க. அவங்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை கூட, ஒரு சிறைவாசிக்கான அடிப்படையான உரிமை இருக்குது. அவன் எவ்வளோ பெரிய கொலை செஞ்ச கொலை குற்றவாளியாக இருந்தால் கூட அந்த கொலை குற்றவாளிக்கு சிறைவாசிங்கிறப்ப அவனுக்கான சிறையில் அடிப்படையான உரிமைகள் இருக்கு. இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து தண்டனை காலம் முடிந்து விட்டது என்று விடுவிக்கப்பட்டவங்க தான் அவங்க 4 பேரும். அவங்கள்ட்ட குடியுரிமை இல்லைங்கிறதான் சிறப்பு முகாமில் அடைக்க காரணம். அப்போ அவங்கள நீங்கள் சிறைவாசியாக நீங்கள் வந்து நடத்தக்கூடாது. நீங்கள் வந்து குடியுரிமை அற்றவங்கிற அடிப்படை தான் நடத்தணும். அப்படி பார்த்தா கூட அவங்களுக்கு கூடுதலான வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கணும். ஆனால் செஞ்சு கொடுக்கல, மாறாக நெருக்கடியை கொடுத்தது. 1.5 ஆண்டாக அந்த விடுவிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த நகரமும் இல்லை. ஆனால் ராபர்ட் பயாஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டுக்கு போக விரும்புகிறேன், அவரோட மகன் வெளிநாட்டில் இருக்காரு, அந்த நாட்டுக்கோ இல்லை லண்டன், கனடா போன்ற நாடுகளுக்கோ போக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவரை வந்து ஒரு தற்காலிகமான ஒரு கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் எடுத்து அதுக்கு தூதரகத்துக்கு அழைச்சிட்டு போய் அதற்கான நகர்வை செஞ்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடை செஞ்சுருக்கணும். 1.5 ஆண்டாச்சு, 1.5 ஆண்டா ஒரு நகர்வும் இல்லை, ஒரு நகர்வு கூட இல்லை. அதே போல் அண்ணன் ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் அண்ணி இங்கே தான் இருக்கிறாங்க. அண்ணன் ஜெயக்குமாரோட மனைவி பிள்ளைகள்லாம் இங்கே சென்னையில் தான் இருக்காங்க. அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்ணை தான் திருமணம் செஞ்சிருக்காரு. அப்போ அவரை வந்து குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா, இங்கே தங்க வைக்கலாமா என்பது குறித்து ஆலோசித்து அப்போ அவங்க தமிழ்நாட்டிலே தங்க வைப்பதற்கான ஏற்பாடு செஞ்சிருக்கணும். அதே போல் அண்ணன் முருகன் அவங்க வந்து அக்கா நளினி அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அப்போ அவங்க தமிழ்நாட்டில் தங்குவதற்கும் இந்த சிக்கல் இருந்திருக்காது. அப்போ அவங்கள 2 பேரும் விடுவிச்சிருக்கலாம். ஆனால் ராபர்ட் பாயஸ் அவர்களை எந்த நாட்டுக்கு போக விரும்புகிறாங்களோ அந்த நாட்டுக்கு பத்திரமா அனுப்பி வச்சிருக்கலாம். அப்படி அனுப்பி வச்சிருந்தீங்கன்னா அதே போல் அண்ணன் சாந்தன் அவங்க வந்து தொடக்கத்தை சொல்லிட்டாங்க, நான் ஊருக்கு தான் போக விரும்புகிறேன், யாழ்ப்பாணத்துக்கு போக விரும்புகிறேன், தாயை பார்க்கணும்னு தொடக்கத்தை சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் அனுப்பி வச்சிருந்தீங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காது. இதை சீரிய கவனம் எடுத்து செஞ்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. செந்தில் பாலாஜியோட ஊழல் பெருச்சாளி, செந்தில் பாலாஜியை விடுவிப்பதற்கு எவ்வளவு சட்ட போராட்டம். அந்த செந்தில் பாலாஜி விடுதலைக்காக கூட்டணி கட்சியை ஒன்று திரட்டி போராட்டம் பண்றீங்க. ஆனால் இங்கே வந்து ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு நாதியற்று கொடுக்குறாங்க. 2 முறை போராட்டம் பண்ணோம். naam tamilar katchi 2 முறை போராட்டம் பண்ணுச்சு. போன ஆண்டு ஒரு முறை, இந்த ஆண்டு ஒரு முறை, 2 முறை போராட்டம். சிறப்பு முகாமிலிருந்து அவங்களை விடுவிங்க, விடுவிச்சு விடுங்க அப்படின்னு 2 முறை போராட்டம் பண்ணிட்டோம். ஆனால் அரசு வந்து அண்ணன் சீமான் சொல்றப்ப கூட நீங்கள் இதை கண்டன ஆர்ப்பாட்டம் கூட எடுத்துக்க வேண்டாம், கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக எடுத்துக்கோங்க, அவங்கள விடுவீங்க, நாங்கள் வாழ்த்துறோம், மகிழ்றோம், வரவேற்கிறோம், பாராட்டுறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அரசு எந்த செவியும் எடுக்கலை, எந்த கவனத்திலையும் கொள்ளலை. ஒரு வேளை வந்து அண்ணன் சாந்தன், அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் முருகன், அண்ணன் ஜெயக்குமார் இந்த 4 பேரை சிறையிலேருந்து வெளிவந்த காலத்தில் அவங்க வேற ஒரு இடத்துல தங்க வச்சு உரிய வசதிகள் செஞ்சு கொடுத்து கண்காணிப்போடு கூடிய வீட்டில் தங்க வச்சிருந்தாலோ உடனடியாக வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை, துரிதமான ஏற்பாடுகளை இந்த அரசு செஞ்சு முடிச்சிருந்தாலோ இன்னைக்கு அண்ணன் சாந்தன் இறந்திருக்க மாட்டார், உயிரோடு இருந்திருப்பார்.
நீங்கள் கண்டு காணாமல் விட்டீங்க. அந்த சிறப்பு முகாம் எப்படி இருந்து தெரியுமா? அவ்வளோ கொடுமை. அது முகாமெல்லாம் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு சிறை. அந்த சிறையில் அடைச்சிட்டீங்க. அங்கே கடுமையான கெடுபிடி, நெருக்கடி, அங்கே எதுக்குமான வாய்ப்பும் இல்லை. அப்போ அவர் அந்த சிறையில், அந்த சிறையாக இருக்கக்கூடிய அந்த சிறப்பு முகாமில் கடந்து வாடி வதங்கி உடல் உபாதைகளுக்கெல்லாம் சிக்கல் ஏற்பட்டு நோய்வாய்ப்பட்டு ஏற்கனவே 33 ஆண்டுகளாக வந்து இவர் கஷ்டப்பட்டு இருந்தார். இப்போ வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு. ஆனால் ராபர்ட் பாயஸை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கு வந்து நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். முதுகுத்தண்டு வலி இருக்குது அவருக்கு இன்னைக்கு வரைக்கும். 32 33 ஆண்டுக்கு முன்னாடி அன்னைக்கு சிபிஐ வந்து தலைகளாக கட்டி தொங்க விட்டு அடித்து உரித்து அவரை துன்புறுத்தி சித்திரவதை பண்ணது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வலிக்குது அப்படின்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு துன்புறுத்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. நான் புலர் இருக்கிறப்ப நான் ராபர்ட் பாயசனோட அறையில் போயிருப்பேன். அவர் வந்து என் மேலே ஒரு மகனை பார்த்துக்கிட்டா எப்படி பார்த்துக்குவாரோ, சிறைக்குள்ள தன் மகன் இருந்தால் எப்படி பார்த்துக்கிட்டா எப்படி பார்த்துக்குவாரோ அப்படிதான் என்னை பார்த்துக்கிட்டார். மகனை விட கூடுதலாக பார்த்துக்கிட்டாரு கூட சொல்லலாம். அவர் அறைக்கு நான் போனேன்னா போன உடனே இதை சாப்பிட்றா அதை குடிடாதான்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டே இருப்பார். அப்போ வந்து அவரால் தரையில் உட்காந்து சாப்பிட முடியாது, தரையில் உட்காந்து சாப்பிடவே முடியாது. அவருக்கு வந்து முதுகு தண்டு பிரச்சனை இருக்கிறதால நாற்காலி தான் உட்காந்து சாப்பிட முடியும். அவர் எனக்காக வந்து நான் என்னை தரையில் நான் உட்காந்துக்கிறத பார்த்துட்டு அவர் கரையில் உட்காந்து எனக்கு சாப்பாடு வச்சுட்டு அன்னைக்காக சாப்பிட்றேன் அன்னைக்காக சாப்பிட்றேன் பாரு. அதெல்லாம் வேதனையாக இருக்குது நமக்கு. வந்து நேரடியாக கண்முன்னே வந்து இதெல்லாம் பார்த்ததால ரொம்ப வலியாக இருக்குது நமக்கு. ஒரு நம்ம இன விடுதலை வந்து பெறதுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம், ஈழ விடுதலை பெறதுக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு விடுதலையாக வந்து நம்ம பார்க்குறது ஏழு தமிழர் விடுதலை தான். அதில் அண்ணன் perarivalan விடுவிக்கப்பட்டது மே 18ங்கிற இனப்படுகொலை நாள் அன்னைக்கு விடுவிக்கப்பட்டதை வந்து ஒரு நம்ம ஒரு ரொம்ப இதாக பார்த்தோம். அதே போல் அதுக்கும் பிறகு மீதி இருக்கக்கூடிய 6 பேர் விடுவிக்கப்பட்டதை பெரிய மகிழ்ச்சியாக நம்ம ஏதோ சாதிச்சதாக பார்த்தோம். ஆனால் அதில் வந்து 4 பேர் வந்து விடுவிக்கப்படாமல் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டதும், அது அண்ணன் santhan அவர்கள் வந்து தாயை சந்திக்காமலே வந்து உயிரை வந்து விட்டதும் அதெல்லாம் கொடுமை. என்னைக்கு இருந்தாலும் ஒரு கருப்பு நாளாக நமக்கு வந்து மனசில் ஒரு ஆறா வடுவாக ஒரு காயமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சட்டம் ஆட்சி அதிகார அமைப்புகள் சேர்ந்து செஞ்ச ஒரு படுகொலை அப்படிதான் சொல்லுவேன். உண்மையிலேயே மத்திய அரசுக்கு இது துளி கூட அது அக்கறை இல்லை. அவங்க விடுவிக்கவே அவங்க மனசு இல்லை. மத்திய ஆளக்கூடிய பாஜக, காங்கிரஸ் ஆண்டாலும் அதான் நிலைமை. இங்கே ஆளக்கூடிய திமுக எல்லாத்தையும் வச்சு அரசியல் பண்ணுது. இந்த ஏழு தமிழ் விடுதலை வச்சு அரசியல் பண்ணுச்சு. ஆனால் அவங்க உளப்பூர்வமாக செயல்பட்டு அவங்கள இந்த சிறப்பு முகாமில் போட்டு ஒரு ஒரு அடிப்படை சுகாதாரம் இல்லாத, ஒரு அடிப்படை வசதி இல்லாத, ஒரு சிறைவாசிக்கான உரிமை கூட இல்லாத இந்த சூழலில் அவங்கள வைக்காமல் இருந்திருந்தா அண்ணன் santhan அவர்கள் நம்மளை விட்டு போயிருக்க மாட்டார். இதில் வந்து நம்ம அரசியல் பண்ணுறோம், குற்றம் சுமத்துறோம் இல்லை, வலிக்குது, வேதனையாக இருக்குது. நம்ம கைகூப்பி கேட்குறோம், கைகூப்பி கேட்குறோம். மீதி வந்து அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் முருகன் இருக்கிறாங்க. அவங்களையாவது வாழ விடுங்க. தயவு செஞ்சு அண்ணன் ராபர்ட் பயாஸ் அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யுங்க. அண்ணன் ஜெயக்குமாரையும் அண்ணன் சாந்தனையும் அண்ணன் முருகனையும் வந்து அவங்க குடும்பத்தார் tamilnadu டில் இருப்பதால் அவங்கள எஞ்சிருக்க காலமாவது குடும்பத்தாரோடு வாழ விடுங்க. இதில் நம்ம அரசியல்லாம் ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு அவங்கள வாழ விடுங்க, புண்ணியமாக போகும்.